என்பிஎஸ்ஸும் ஒரு வகையான மியூச்சுவல் ஃபண்டு தான். அறுபது வயசு வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியும், எ- என்கிட்ட மற்ற செலவினங்களுக்கும் அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக என்பிஎஸ்ல போட்டிங்கன்னா நார்மல் மியூச்சுவல் ஃபண்டில் வர்ற வருமானத்தை விட உங்களுக்கு என்பிஎஸ்ல ஒரு ரெண்டு பர்சன்டேஜ்லேருந்து மூணு பர்சன்டேஜ் அதிகமாகவே உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள். It's a very good investment.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய பேத்துக்கு வந்து என்பிஎஸ் பெஸ்ட்டா, இபிஎஃப் பெஸ்ட்டா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் அப்படின்றது இருக்கு. இந்த வீடியோவில் அதை கிளாரிஃபை பண்ணிடலாம்.
ம்.
இப்போ ஒரு ஆண்டுக்கு வந்து பன்னிரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடியவர் வந்து என்பிஎஸ்ஸை சூஸ் பண்ணணுமா கூடாதா?
என்பிஎஸ்ஸை தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஸ்பெசிஃபிக்காக அவங்க வந்து நியூ ரெஜிமை சூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட பேசிக்கில் பதினாலு பர்சன்ட் வரைக்கும் மேக்ஸிமம் அவங்களுடைய நிறுவனமே எடுத்து என்பிஎஸ் அக்கௌண்ட்டில் செலுத்துச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு ஏழரை லட்சம் ரூபா வரைக்கும் அவங்களுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிடைக்கும். ஸோ which means இப்போ ஒருத்தர், ஆனால் பன்னெண்டு லட்சத்துக்கெல்லாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு பேசிக் வராது. ஸோ பேசிக்கில் எந்த அளவுக்கு மேக்ஸிமமாக நீங்கள் எடுக்கிறீங்களோ, அந்த நிறுவனமே எடுத்து செலுத்துதோ, அந்த அமௌண்ட் உங்கள் சேலரியிலே கணக்கில் வராது. ஸோ உங்கள் சேலரியிலே அது கணக்கில் வராத பொழுது உங்களுக்கு அதுக்கான டேக்ஸ் எக்ஸம்ஷனும் அது கூடவே உங்களுக்கு வந்துடும்.
இப்போ என்பிஎஸ் வந்து சூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு, ஒரு பன்னெண்டு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடியவர் அப்படின்றது சொல்கிறீங்க. இப்போ வந்து அவர் நியூ டேக்ஸ் ரெஜிம் தான் அவர் ப்ரிஃபர் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ அப்படின்றது இருக்கிறதுனால அதை சூஸ் பண்ணுவார்.
ஆமாம்.
இன்ஃபேக்ட் ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் யாராவது இருக்கிறாங்க, யாராவது சூஸ் பண்ணுறாங்க, மேபி வந்து பன்னெண்டு லட்சத்தை விட அவர் இருபது லட்சமாக சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா அவர் நிச்சயமாக ஓல்ட் டேக்ஸை வந்து ப்ரிஃபர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது, சாய்ஸஸாக வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அப்போ என்ன வேறுபடுது சார்? இதே ஆப்ஷன் வந்து என்பிஎஸ்ன்றது ஓல்டு டேக்ஸ் ரெஜிம்லேயுமே இருக்கா?
இருக்கு. எல்லாத்துக்குமே என்பிஎஸ் உண்டு. ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னால் அதில் மேக்ஸிமம் வந்து பத்து பர்சன்ட் தான். ஒரு நிறுவனம் அந்த சேலரி அக்கௌண்ட்லேருந்து எடுத்து டைரெக்டாக என்பிஎஸ்ல செலுத்துறதுக்கு பத்து பர்சன்ட் தான் மேக்ஸிமம். ஓல்டு ரெஜிமில் பத்து பர்சன்ட் தான் மேக்ஸிமம். இப்போ நியூ ரெஜிமில் நாலு பர்சன்ட் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா. ஸோ ஒவ்வொரு வருஷமும் நாலு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா, நாலு பர்சன்ட் எக்ஸ்ட்ரான்னு உங்களுக்கு போகும் பொழுது the longevity of your investments, எத்தனை வருஷம் நீங்கள் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. என்பிஎஸ்னா இப்போ மேக்ஸிமம் அறுபது வயசு வரைக்கும் உங்களால் அதை எடுக்கவே முடியாது. எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டுனா அதுக்கு நிறைய ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. இதில் எடுக்கலாம், வீடு கட்டுறதுக்கு எடுக்கலாம், இந்த மாதிரி நிறைய ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் லாங் டைம் அது மார்க்கெட்டில் இருக்கிறதுனால எப்போவுமே N P S is the best investment. நீங்கள் ஓல்டு ரெஜிமில் இருந்தாலும் சரி, இல்லை நியூ ரெஜிமில் இருந்தாலும் சரி.
சார், இப்போ என்பிஎஸ்க்கும் இபிஎஃப்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சார்?
என்பிஎஸ் அப்படிங்கிறது ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படிங்கிறது எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ட்ரஸ்ட்னு ஒன்று இருக்கும். It is managed by Government of India. So அவங்க வந்து வருஷா வருஷம் இந்த ட்ரஸ்ட்டுக்கான எவ்வளோ வட்டி அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது வந்து ஸ்டாண்டர்ட் வட்டி. எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட்னா ஸ்டாண்டர்ட் வட்டி. வேற என்பிஎஸ் அப்படிங்கிறது மார்க்கெட்டில் அந்த ஃபண்டு எந்தெந்த ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அதோட ரிட்டர்ன்ஸ் இருக்கும். But always on a long term basis N P S நிறைய ரிட்டர்ன்ஸ் தான் உங்களுக்கு தரும் when you compare to E P F.
Sir, இப்போ என்பிஎஸும் இபிஎஃப்பும் ரெண்டுமே வந்து மார்க்கெட் லிங்க்டு தானே? இப்போ மார்க்கெட்டில் தானே அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றப்ப ரிட்டர்ன்ஸ் ஒன்னால இருக்கணும். எப்படி வேரியேஷன் ஆகுது?
இல்லை, அப்படி கிடையாது. இப்போது எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டுனா இவ்வளோ செட் ஆஃப் பர்சன்டேஜ் தான் ஸோ மார்க்கெட்டில் போடணும் அப்படின்றது இருக்குது. ஸோ பாக்கி இருக்கிற அமௌண்ட் வந்து government may use it for the infrastructure purposes. கவர்மெண்ட்டோட செலவினங்களுக்கு அதை அவங்க எடுத்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு தென் அதுக்கான வட்டியை வந்து ஸோ மக்களுக்கு அவங்க தராங்க. ஸோ மக்கள் ரிட்டையர் ஆகும் பொழுது ஸ்ட்ரெயிட்டாக அந்த அமௌண்ட் அவங்களுக்கு வந்துடும். பட் என்பிஎஸ் அந்த மாதிரி இல்லை. என்பிஎஸ்ல வந்து முழுசாவே உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் தான் போகுது. அதுலேயே அசட் அலோகேஷன் இருக்குது. அந்த அசட் அலோகேஷன் வந்து we can choose எத்தனை பர்சன்ட் ஸ்டாக்ஸில், எத்தனை பர்சன்ட் பாண்டில், எத்தனை பர்சன்ட் கவர்மெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில், இந்த மாதிரி we can choose. இதுதான் என்பிஎஸ்ஸுக்கும் இபிஎஃப்க்கும் உள்ள வித்தியாசம். எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பத்து பர்சன்ட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கும். ஸோ பாக்கி எல்லாமே அது கவர்மெண்ட்டு தான் அதை யூஸ் பண்ணுறாங்க.
இப்போ இதுக்கான டேக்ஸ்ன்றது எப்படி சார்? இப்போ டேக்ஸ் எக்ஸம்ஷன் ரெண்டுலேயுமே இருக்கா, இல்லை வந்து என்பிஎஸ்க்கு மட்டும் இருக்கா?
என்பிஎஸ்ஸுக்கு உங்களுக்கு அறுபது வயசில் சிக்ஸ்டி பர்சன்ட் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம் வித்தவுட் எனி டேக்ஸ். பாக்கி இருக்கிற நாற்பது பர்சன்ட்டை வேறு ஏதாவது பென்ஷன் ஃபண்டில் அதை போட்டால் தான் அது உங்களுக்கு டேக்ஸ் எக்ஸம்ட். இல்லை, எனக்கு எந்த பென்ஷன் ஃபண்டுமே வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பாக்கி இருக்கிற நாற்பது பர்சன்ட்டுக்கு எவ்வளவு கேபிட்டல் கெயின்ஸோ அதை எடுத்துட்டு ஸோ பாக்கி உங்களுக்கு தருவாங்க. வேறஸ் எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டுங்கிறது வந்து இஇஇ நீங்கள் போடும்போதும் it's tax exempt. தென் அதில் வர்ற வட்டியும் it's tax exempt. அதாவது ஒரு வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அந்த ரெண்டரை லட்சத்துக்கு வர்ற வட்டி மட்டும்தான் டாக்ஸ் எக்ஸம்ட். ஒரு நாலு லட்சம் இந்த வருஷம் நீங்கள் ப்ராவிடென்ட் ஃபண்டில் போட்டிங்கன்னா அதில் ரெண்டரை லட்சத்துக்கு வர்ற வட்டி மட்டும்தான் it's not exempted. So பாக்கி இருக்கிற அமௌண்ட்டுக்கு நீங்கள் வரி கட்டி ஆகணும். அப்புறம் எடுக்கும் பொழுது ஃபுல்லாகவே it's tax free.
இப்போ நான் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அந்த இயரில் மட்டும்தான் அது பொருந்துமா, இல்லை வந்து ஒவ்வொரு வருஷத்துலையுமே நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டரை லட்சம் வந்து எக்ஸம்டடா?
ஒவ்வொரு வருஷத்துக்கும்.
ஓகே.
ஸோ ஒவ்வொரு வருஷத்துக்கும் it's exempted. So பாக்கி இருக்கிற அமௌண்ட்டுக்கு எவ்வளோ வட்டி அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ கவர்மெண்ட்டு, அதாவது அந்தந்த வருஷத்துலேயே நாம இன்கம் டேக்ஸில் we have to pay.
Sir, இப்போ நிறைய பேர் எம்ப்ளாயீஸ் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ அவங்கள பொறுத்தவரை இல்லை, நம்ம வந்து என்பிஎஸ்ஸை சூஸ் பண்ணலாமா கூடாதா? இப்போ நிறைய அவென்யூஸ் இருக்குது, நிறையா வேல நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான மெக்கானிசம் இருக்குது. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கோல் அப்படின்றது ஒரு டென் இயர்ஸ் ப்ளஸ் இருந்தது அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் சில பேர் வந்து அவங்கவுங்க ஊர்கள்லேயே, சொந்த ஊர்கள்லேயே கூட வந்து நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது கோல்டு வந்து ஒரு ஆப்ஷனாக நம்ம வச்சுக்கணும், ஒரு ஒரு டென் பர்சன்டேஜ் ஆவது நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் கோல்டுன்றது இருக்கணும் அப்படின்றது பேசுகிறோம். இப்படி நிறையா வந்து அவென்யூஸ் இருக்கும்போது இப்போ ஒரு எம்ப்ளாயாக இருக்கக்கூடியவர் வந்து என்பிஎஸ்ஸை சூஸ் பண்ணணுமா கூடாதா? அப்படி சூஸ் பண்ணால் அவருக்கு என்னென்ன லாபம் கிடைக்கும்? அப்படி அவர் சூஸ் பண்ணுறதுனால பிற்காலத்தில் வந்து இதை விட பெட்டரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அவர் பண்ணியிருக்கலாம் அப்படின்றத ரிக்ரெட் பண்ணுவார் அப்படின்றதுக்கான வாய்ப்பு கூட இனி வரக்கூடிய நாட்கள் அமையும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அவர் கன்சிடர் பண்ணணும்? I think பெரிய லென்த்தியான கொஸ்டின் நான் கேட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணுங்கள்.
என்பிஎஸும் ஒரு வகையான மியூச்சுவல் ஃபண்டு தான். ஸோ இதில் என்ன அட்வ அட்வான்டேஜ்னா, உங்களுடைய ஃபண்டு வந்து லாங் டேர்ம் உங்களால் அதில் தொடவே முடியாது. இல்லாட்டி நார்மலாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுனீங்கன்னா ஏதாவது ஒரு ரெக்குயர்மெண்ட்டுக்கோ இங்கே தான் பணம் இருக்கே அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னோட அட்வைஸ் என்னென்னா, என்பிஎஸ்க்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் வெறும் டேக்ஸ் எக்ஸம்ஷனுக்கு மட்டும் போங்க. எவ்வளோ டேக்ஸ் சேவ் பண்ண முடியுமோ ஜஸ்ட் அந்த அமௌண்ட்டு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு பாக்கி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுலேயோ இல்லை பாண்டுலேயோ அசட் அலோகேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி அந்த அசட் அலோகேஷனில் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாம். இல்லை நான் வந்து அறுபது வயசு வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியும், என்கிட்ட மற்ற செலவினங்களுக்கும் அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக என்பிஎஸ்ல போட்டிங்கன்னா நார்மல் மியூச்சுவல் ஃபண்டில் வர்ற வருமானத்தை விட உங்களுக்கு என்பிஎஸ்ல ஒரு ரெண்டு பர்சன்டேஜ்லேருந்து மூணு பர்சன்டேஜ் அதிகமாகவே உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அறுபது வயசு வரைக்கும் உங்களால் எடுக்கவே முடியாதுங்கிறது தான் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ்.
டேக்ஸ் சேவ் பண்ணணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. இப்போ அவங்க வந்து என்ன பண்ணணும்? என்பிஎஸ்ஸை பொறுத்தவரையில் எந்த ரேஷியோவில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்?
அவங்க நியூ ரெஜிமில் இருந்தாங்கன்னா அவங்க பெ பேசிக்கில் ஒரு பதினாலு பர்சன்டேஜ், ஆல்ரெடி பேசிக்கில் ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் இதுக்கு போயிடுது எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டுக்கு. இன்னொரு ஃபோர்டீன் பர்சன்டேஜ் தாராளமாக என்பிஎஸ்க்கு அவங்க போடலாம். அதே மாதிரி ஓல்டு ரெஜிமில் இருக்கிறவங்க ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆஃப் their பேசிக்கை தாராளமாக என்பிஎஸ்ல போடலாம். நீங்கள் இந்த மாதிரி கம்பெனியே உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுத்து டைரெக்டாக என்பிஎஸ்ல செலுத்தினா ஒரு வருஷத்துக்கு ஏழரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் உண்டு. அதை வந்து ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. It's a very good investment.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.